மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maanyan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாச வருஷம் சித்திரை ஒன்று அன்று பிறக்கின்றது. நம் வாழ்வில் புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம் எல்லாம் கலந்து இருக்க வேண்டும் என்பதற்காக மாங்காய், வெல்லம், காய்ந்த மிளகாய், வேப்பம்பூ எல்லாம் சேர்த்து மாங்காய் பச்சடி செய்து அதை இறைவனுக்கு படைப்பார்கள். வருகின்ற அனைவருக்கும் அதை அருந்தவும் கொடுப்பார்கள். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாச வருஷம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசன்னம் மூலம் பார்க்கலாம். கும்பராசியை பற்றி பார்க்கலாம். இந்த கும்பராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. வீடு மாறும் வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் மாற்றமும் உண்டாகும். எதிர்ப்புகளை தாண்டி வெல்வீர்கள். மே பதினொன்று குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். ஐந்தாம் வீட்டில் அள்ளி கொடுப்பதுடன் அஸ்திவாரத்தையும் அமைத்து தருவார் குரு பகவான். வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ராகு ராசிக்கு உள்ளேயே வந்து அமர்கிறார். வீடு மனை வாங்கும் யோகமும் உண்டு. கேது ஏழில் வருவதால் குடும்பத்தில் வீண் பயம் விலகும். யாரை பலரையும் நம்பி ஏமாந்த நிலை மாறும். பதவி உயர்வு தேடி வரும். வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் நாலாம் இடத்துல இருந்த குரு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வர்றதுனால நன்மைகள்லாம் உண்டாகும். தடைப்பட்ட திருமண சுபகாரியங்கள் நடக்கும். தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். சொத்துக்கள் வாங்க முடியும். சனி ஜென்மத்தில் இருந்து இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால பண விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கவும். பன்னெண்டாம் இடத்துல இருந்த ராகு மே மாதம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சியில ராசிக்குள்ள வர்றதுனால மனக்குழப்பங்கள்லாம் முடிவுகள் எடுப்பதில் காலதாமதம் ஏற்படும். வேலை மாற்றம் செய்யாதீர்கள். எட்டாம் இடத்தில் கேது ஏழாம் இடத்துக்கு வந்தாலும் கேதுவாலும் பலன் இல்லை, மன அமைதி கிடைக்கும். கும்பராசி சனி ஆட்சி வீடாக இருக்கிறதுனால பிரச்சனைகள் கடினமாக இருக்காது.
சனி ராகு சேர்க்க சனி ஆட்சி வீடான கும்பராசியில் ஏற்பட்டிருக்கிறதுனால தொழில் வியாபார அபிவிருத்திக்கு உகந்த கிரக சேர்க்கையும் இது. ஒவ்வொரு பயணமும் லாபத்தை பெற்றுத்தரும். ஜீவனகாரணகான சனியுடன் ராகுவும் இணைந்துள்ள நேரத்துல வாய்ப்புகள்லாம் தேடி வரும். நிலைமையை சரிந்து கொள்ள ஏற்ற மாதம். பூமிகாரகனான செவ்வாயும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் நல்ல யோக பலன்களை தரவல்லதாகும். ராசிக்கு இரண்டில் சனி ராகு, நாலில் குரு சஞ்சரிப்பது குடும்பத்துல நிம்மதி குறையும். அதே சமயம் மாத பிற்பாதையில மூணில் சூரியன் சஞ்சரிக்க இருக்கிறதுனால ஆறுல செவ்வாயும் சஞ்சரிக்கிறதுனால எதையும் எதிர்கொண்டு வளமான பலன்களை எல்லாம் பெறுவீர்கள். எதிர்பாராத உதவிகள்லாம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொண்டீர்களானால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். அசையா சொத்துக்களால சின்ன சின்ன செலவுகள்லாம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனத்தோட இருக்கு எடுத்துக்கொள்வது நல்லது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வேலை சுமை அதிகரித்தாலும் திறம்பட செயல்பட்டு உயர் அதிகாரிகளோட பாராட்டுதல்கள் எல்லாம் பெற முடியும். உடன் வேலை செய்பவர்களோட ஒத்துழைப்பால எதையும் சாதிக்க முடியும். தொழிலில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் அடையணும்னா எல்லாத்தையும் நீங்க முன்ன நின்று செயல்பட வேண்டும். குரு பிரகஸ்பதியை வழிபாடு செய்வது நல்லது. குடும்பத்தினருக்கு நல்ல பெயர் எடுத்து பல உதவிகளை பெற்று வாழ்ந்து வருகின்றீர்கள். இந்த சமயத்துல உங்கள் தொழில் முகாந்திரத்திலேயே கொடுக்கல் வாங்கல் திட்டங்களிலேயோ சில சங்கடங்கள் ஏற்படவும் கிரக ராசிகள் உண்டு. இந்த குறை குற்றங்கள் எல்லாம் இந்த பிறைக்குள் நீங்கி வளர்பிறை வருங்காலத்தில் வாக்கு தவறாமல் நல்ல யோகியதையோட எல்லா நன்மையாகவே நடக்கும். தவிர இந்த சமயத்துல நீங்கள் கோரிய எண்ணம் ஜெயமடையும். அப்படி அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து பனிரெண்டு எள் தீபம் ஏற்றி வணங்கி வர வாரந்தோறும் தவறாமல் இதை செய்தீர்களானால் சனியின் பாதிப்பு சற்று குறைய தொடங்கும். நன்மைகள்லாம் உண்டாகும்.